Hi everyone, welcome back to our channel sharmilamahalakshmivlogs. நான் ஷர்மிளா. ரொம்ப நாளாக நம்ம சேனலில் வீடியோ வந்திருக்காது. ஏன்னா இந்த ஒன் மந்த் அப்படியே ஹாப்பியாக ரிலாக்ஸாக என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஸோ அதனால் வந்து வீடியோஸ் அப்படின்றதே நான் மறந்துட்டேன். ஸோ அதுக்கப்புறம் சரி நம்ம வந்து வீடியோஸ் போடலாம் தொடர்ந்து, அப்போ தான் ஒரு ரீச் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டேன் அகெயின். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செம்மையாக தமிழ்லே பார்த்துருப்பீங்க, செம்மையான ஒரு பிளேஸ் தான் போயிட்டுருக்கோம். ஆக்சுவலி இது வந்து பிளானே கிடையாது, ஜஸ்ட்டு லைட்டாக மழை தூறிட்டு இருந்தது. ஸோ அந்த கிளைமேட்டை என்ஜாய் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு பீச் பக்கம் வந்தோம், மெரினா பீச்சுக்கு வந்தோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இந்த பீச் பக்கத்தில் போகிறதுக்கு வந்து ரொம்ப லென்த்தாக நடக்கணுமா, ஸோ வந்து அப்படியே சோம்பேறி ஆகிட்டோம். சரி ஓகே நம்ம கிளம்புவோம், மழையை லைட்டாக தூறிட்டு இருந்தனால சரி கிளம்பிடலான்னு சொல்லிட்டு அங்கேருந்து நாங்கள் அப்படியே ரிட்டன் வந்து கிளம்பிட்டோம். ஆனால் கூப்பிட்டுக்கு வந்து அந்த பீச்சை பார்க்கணும்னு ரொம்ப ஆசை, அங்கே போகலாம் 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 சொல்லிகிட்டே இருந்தனால சரி ஓகே வேறு ஏதாவது ப்ரைவேட் பீச் அந்த மாதிரி இருக்கான்னு சொல்லி பார்க்கலான்னு சொல்லிட்டு ஃபோனில் அப்படியே சர்ச் பண்ணி பார்த்தப்ப ப்ளூ ஃப்ளாக் பீச்சுன்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் சர்ச் பண்ணி பார்த்துட்டு சரி இங்கே போகலாம், இங்கே நல்லா இருக்குது, இடமும் நல்லா நீட்டாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. நான் இது வரைக்கும் பார்த்ததில்ல அந்த பீச்சை, வீடியோஸில் கூட நான் நிறையா பார்த்ததில்ல. ஸோ போகலான்னு பிளான் பண்ணோம். சரி இடையில ஏதாவது சூடாக சாப்பிட்லான்னு சொல்லிட்டு காஃபி, எக் பஃப் அதெல்லாம் சாப்பிட்டுட்டு அப்படியே நாங்கள் வந்து கிளம்பி போயிட்டுருக்கோம். டோல்கேட்லாம் தாண்டி போயிட்டுருக்கோம். செம்மையான ஒரு வியூவாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. அந்த கிளைமேட் ப்ளஸ் லைட்டாக அந்த தூறலோட சூப்பராக இருந்துச்சு அந்த வியூவே. இப்போ நம்ம ப்ளூ ஃப்ளாக் பீச்சுக்குள்ளே என்ட்ரி ஆகிட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா பெர் ஹெட்டுக்கு டுவெண்ட்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. வெஹிக்கல்ஸ் இருந்ததுன்னா அதுக்கு தனியாக சார்ஜ் பண்ணுறாங்க. இப்போ கார் அப்படின்னா ஃபிஃப்டி ருபீஸ், டூ வீலர் அப்படின்னா அதுக்கு தனி சார்ஜ். ஸோ அந்த மாதிரி இருக்குது. இங்கே வந்து முன்னையே நம்ம உள்ளே என்ட்ரி ஆகணும் இல்லையா, போர்டு இருந்தது அந்த இடத்துலேயே நம்ம வந்து பே பண்ணிவிட்டு இப்போ உள்ளே என்ட்ரி ஆகிட்டோம். ஸோ இங்கே என்ட்ரி ஆனதுக்கப்புறம் கார் பார்க் பண் பண்ணிவிட்டு நம்ம உள்ளே கிள உள்ளே போக வேண்டியதான். இங்கே ஃபுட்டுன்னு பார்த்தீங்கன்னா எதுவுமே வந்து இல்லை, எதுவுமே சேல் பண்ணலை. ஆனால் இருந்தது கேன்டீன் அப்படிலாம் போட்டு இருந்தது. பட் வந்து நம்ம நமக்கு வந்து அங்கே எதுவுமே ப்ரொவைட் பண்ணலை. மழை நேரமாக என்னன்னு தெரியல. ஸோ அதனால் நாங்கள் விட்டுட்டோம். நாங்கள் ஆல்ரெடி பப்ஸு, காஃபி அது இதுன்னு சாப்பிட்டனால எங்களுக்கு பசிக்கலை. ஸோ நல்லா அந்த பா அந்த பீச்சை ஃபுல்லாக சுற்றி பார்க்கணும், அதை பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சு. அந்த பிளேஸே. ஸோ அதனால் பசியே தெரியலை. இது வந்து என்ட்ரி ஆன உடனே உள்ளே இருக்க பிளேஸ். இங்கே ஃபுல்லாக க்ரீனரியாக ஒரே மாதிரியான செடி இருந்தது. எல்லா இடத்துலையும் பார்த்திங்கன்னா இந்த செடி தான் இருக்கும், இந்த பூ இருக்கும். ஸோ இதுதான் எல்லா இடத்துலையுமே இருந்தது. ரொம்ப ஈவனாக அழகாக நீட்டாக மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க. எந்த இடத்துலையுமே வந்து ஒரு குப்பை கூட நம்ம பார்க்க முடியாது, அந்தளவுக்கு நீட்டாக இருந்துச்சு. மேபி எதுவும் ஸ்நாக்ஸ் சாப்பிட்றதுக்கு எதுவும் இல்லாதனாலையா என்னன்னு தெரியல, பட் எல்லாமே நீட்டாக அவ்வளோ க்ளீனாக இருந்தது அந்த இடம். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து இங்கேயே வந்து உட்காந்துட்டு ஏதாவது சாப்பிட்றதுனால இங்கே உட்காந்து சாப்பிட்டுட்டு அப்படியே பீச்சை வந்து ஒரு வியூ பார்க்கலாம். ஒரு பர்த்டே ஃபங்க்ஷன் இங்கே வந்து கேக் கட் பண்ணி என்ஜாய் பண்ணலாம். ஃபேமிலியோடு வரணும்னா நீங்கள் வரலாம். சூப்பரான ஒரு பிளேஸு, செம்ம ஜாலியாக நீங்கள் வந்து என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். ஒரு செட்டாக ஒரு கெட் டுகெதர் அந்த மாதிரி கூட நீங்கள் வரலாம். ரொம்ப கம்மியான செலவில் நீங்கள் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போகலாம் இந்த இடத்துல. ஸோ பீச்சையும் வந்து நல்லா பக்கத்தில் பார்த்துட்டு நல்லா என்ஜாய் பண்ண. குப்பிட்டுக்கு வந்து இதான் ஃபஸ்ட் டைம். அவன் தண்ணியில் இது வரைக்கும் விட்டதில்லை இந்த மாதிரி. அதே மாதிரி பகல்லையும் நாங்கள் கூப்பிட்டு போனதில்லை, ராத்திரியிலே பார்த்தனால அவனுக்கு பெருசாக அந்த தண்ணியில் விளாண்டது இதெல்லாம் இல்லை. ஸோ இதான் ஃபஸ்ட் டைம்னால ஒரு செம்ம ஜாலி ஆகிட்டான் அவன். இங்கேருந்து வரவே அவனுக்கு மனசு இல்லை. ஸோ அந்த மாதிரி ஃபுல்லாக தண்ணி மேலே படுறது அவ்வளோ ஹாப்பி ஆகிடுச்சு. கரெக்டாக எங்கள் நாங்கள் போன டைம்லேயும் மழை நின்றுச்சு. ஸோ அதனால் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு அந்த டே வந்து எங்களுக்கு போச்சு. யாராவது இந்த மாதிரி ஒரு கம்மி பட்ஜெட்டில் கொஞ்சம் நல்லா என்ஜாய் பண்ணணுன்னா நீங்கள் இங்கே வரலாம். சூப்பரான பிளேஸு, ஈசிஆரில் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இது பெஸ்ட்டு பிளேஸ். ஒரு மினி கோவா மாதிரி இருக்குது இந்த இடமே. இப்போ தான் நான் வந்து இந்த இடம் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. அதே மாதிரி இங்கே நீங்கள் ட்ரெஸ் எக்ஸ்ட்ரா ட்ரெஸ் கூட நீங்கள் கொண்டு வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். இங்கே ட்ரெஸ் சேஞ்சிங்க்கும் ரூம்ஸ் அவைலபிளாக இருக்குது, ரெஸ்ட் ரூம் இருக்குது. ஸோ இது எல்லாமே கம்ஃபர்டபுளான ஒரு இடம். நான் எந்த பீச்லேயும் இதெல்லாம் பார்த்ததில்ல. ட்ரெஸ் சேஞ்சிங்க்கும் மிரரோட சூப்பராக நீட்டாக மெயின்டைன் பண்ணுறாங்க. ரெஸ்ட் ரூம் பார்த்தீங்கன்னா க்ளீனாக இருந்தது. ஸோ இங்கே வந்தீங்கன்னா நீங்கள் அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா ட்ரெஸ்ஸஸ் கூட எடுத்துகிட்டு வந்துடுங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
அதே மாதிரி இங்கே கிட்ஸுக்கு விளையாடுறதுக்கும் சூப்பராக பார்க் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ கிட்ஸை கூட்டிகிட்டு வந்திருந்தீங்கன்னா தண்ணியில் நல்லா ஆட்டம் போட்டுட்டு இங்கே வந்து பார்க்லேயும் நீங்கள் விளையாட வைக்கலாம். நாங்கள் எக்ஸ்ட்ரா ட்ரெஸ்ஸஸ் எடுத்துகிட்டு வராமல் விட்டுட்டோம், இல்லைன்னா மாற்றிட்டு விளையாட விட்டுருக்கலாம். இது கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக இருந்திருக்கும், ஏன்னா ஈரத்தோடு விளையாடுறதுக்கு. ஸோ அதனால் கூப்பிட்டு நல்லா என்ஜாய் பண்ணான். அந்த தண்ணியிலே விளையாடணும்னு வேறு ஆசைப்பட்டான். நாங்கள் கொஞ்ச நேரத்தில் இழுத்துட்டு வந்துட்டோம். கொஞ்சம் இருட்டுற மாதிரி இருக்கும்போதே வந்து சரி கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வந்துட்டேன். ஏன்னா அவன் இன்னுமே இருக்கலாம் இருக்கலாம் தான் ஆசைப்பட்டான் கூப்பிட்டோ. பட் ரொம்ப லேட் நைட் ஆயிடுச்சுன்னா நல்லா இருக்காது, பயமாக இருந்தது. ஏன்னா இது வந்து ரொம்ப தனியாக இருந்தது இந்த பிளேஸ், கொஞ்சம் பயமாக தான் இருந்தது. பட் எப்படின்னு தெரியல, சேஃப்டியான பிளேஸ் தான் இருந்தாலும் கொஞ்சம் ரொம்ப ஈவினிங் டைமில் கொஞ்சம் பயமாக இருக்கும். எனக்கு பயமாக இருந்தது. ஸோ நல்லா இருக்குது பிளேஸே, சூப்பராக இருக்குது. நீங்கள் ஏதாவது விசிட் பண்ணணுன்னா ஃபேமிலியாக இல்லை ஃப்ரெண்ட்ஸோட இந்த மாதிரி வரணுன்னா நீங்கள் சூப்பராக வந்து என்ஜாய் பண்ணுற ஒரு பிளேஸ். செம்மையாக என்ஜாய் பண்ணலாம். அதே மாதிரி கம்மி லோ பட்ஜெட்லேயும் உங்களுக்கு இருக்கும். ஸோ அவ்வளோதான், நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். கூப்பிட்டு நல்லா காற்று வாங்கிட்டு வராரு. ஸோ செம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டுருக்கோம். இங்கே முட்டுக்காடு சைடு வழியாக அப்படியே போயிட்டுருக்கப்போ உங்களுக்கு ஒரு வீடியோ எடுத்தேன். இது ஒரு நாள் போய் நாங்கள் வீடியோஸ் எடுத்து போடுறோம். சரி ஓகே, இந்த வீடியோ இதோட முடிக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான அண்ட் யூஸ்ஃபுல்லான வீடியோஸோட நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.